Hi, I am Geetha from Sharp Abacus Learning School from Pondicherry. இனிஷியலாக என்னோடய பையனுக்காக நான் ஒரு ஆன்லைன் Abacus கிளாஸ் வந்து நெட்டில் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அந்த sharp abacus learning ஸ்கூலை வந்து நான் வந்து கண்டக்ட் பண்ணேன். அப்போ ஸ்ரீதேவி மேம் ரொம்ப நல்லா பேசினாங்க. அப்புறம் ஒரு டெமோ செக்ஷன் வந்து கேட்டிருந்தேன். அவங்களும் இனிஷியலாக எனக்காக பண்ணாங்க. அப்போ வந்து என்னோடய பையன் இப்போ இல்லை, அவன் ஸ்கூலில் இருந்தான். ஆனால் அவங்க டீச்சிங் பண்ண மெத்தடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு எம்.காம் கிராஜுவேட்டி. எனக்கும் இந்த டீச்சிங் லைனில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் வந்து டீச்சிங்குள்ளே போகிறதுங்கிறது எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. நம்ம எப்படி சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிற நிறைய டவுட்டர்ஸ் இருந்தது. அப்போ ஸ்ரீதேவி மேம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு பிரான்ச்சஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு டீச்சராக என்கிட்ட ஒர்க் பண்ணலாம், நீங்கள் ஆன்லைன் கிளாஸும் கனெக்ட் பண்ணலாம், ஆஃப்லைனும் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இருந்துச்சு. எப்படி எந்த அளவுக்கு அது பாசிபிள், நம்ம ஆன்லைனில் கற்றுக்கிறது அந்த அளவுக்கு நம்மளுக்கு மைண்டில் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. அப்போ அவங்க டெமோ கிளாஸ்லேயே நான் நிறைய விஷயம் வந்து ஈஸியாக கால்குலேஷன் பண்ணுறது எப்படி, நம்ம மைண்டில் எப்படி வச்சு பண்ணுறதுங்கிறத ரொம்ப ஈஸியாக சொல்லிக் கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா ஸ்மால் சம்ஸ் எல்லாமே என்னோடய ஃபிங்கர் மூமெண்ட்டில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நான் வந்து போடுறதுக்கு ரொம்ப ரெடியானேன். எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக நான் எப்போதும் எந்த மேத்தமேட்டிக்ஸ் எடுத்தாலுமே கால்குலேட்டர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து நிறையா வந்து நான் வந்து என் ஃபிங்கர் மூமெண்ட்லேயோ என்னோடய மைண்ட் கால்குலேஷனும் நிறைய வந்து நான் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய பையனுக்கும் நான் Abacus டீச் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நான் Abacus வந்து டீச் பண்ணுறேன். அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக வந்து மேக்ஸ்னால் பயந்தவங்க இப்போ ரொம்ப ரொம்ப ஜாலியாக மேத்தமேட்டிக்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஜாயின் பண்ண புதுசில் கொஞ்சம் நிறைய டவுட்ஸு, நிறையா ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து நான் எல்லாமே ஸ்ரீதேவி மேம் எப்பப்போ என்னென்ன டவுட் கேட்டாலும் அவங்களோட மார்க்கெட்டிங் டீம் ஆகட்டும், அவங்களாகட்டும் எல்லா விதத்துலேயும் எனக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டடாக இருக்கிறாங்க. I am very happy for join in the Sharp Abacus Learning School. Thank you ma'am. Thank you.